கோவில் கேட்பது மணியோசை, கடலில் கேட்பது அலையோசை, மரத்தில் கேட்பது கிளையோசை.
கவிதை கடலே வா, கவிதை மலையே வா, கவிதை புயலே வா.
டேய், பார்க்குற களை வெட்டுறவனான் இருக்கான், இவன் கூட கவிதை சொல்ல போகிறான்.
என்ன தம்பி, உன் ஆள் கூப்பிட்டா வருமா?
என்னையா கேட்குற? பெரிய மனுஷன் பார்க்குற, மரியாதை கெட்டு போற, இல்லைன்னா நடக்கிறத வேற.
நிலவுக்குள் என்ன இருக்கும் என்று எனக்கு தெரியாது, என் இதயத்தில் நீதான் இருக்கிறாய்.
என்னங்க மொக்க கவிதையா சொல்றீங்க?
என் பேரு குமாரு, என் மூஞ்சி சுமாரு, உன்னால ஆனே நான் பேஜாரு.
கடைசியா ஒன்று சொன்னாயா, செருப்புல அடிச்ச மாதிரி இருந்ததுயா. கரண்ட்டுக்கு தேவை ஒயரு, போடா என் மயிருன்னு.
ஏடா நான் ரொம்ப நேரம் உன்னை பார்த்துட்டு இருக்கிறேன், அந்த இருந்துட்டு குட்டி போட்ட பூனையாட சுற்றிட்டு இருக்கிற, என்ன விஷயம் என்னன்னு சொல்கிறா?
மச்சி, நான் ஒரு பொண்ணை சின்சியராக லவ் பண்ணுறேன்டா. என் மனசில் இருக்கிற கவிதையை யோசிச்சு வச்சுருக்கேன், உங்கள்கிட்ட சொல்கிறேன், நல்லா இருக்கான்னு சொல்கிறா.
பாடும், பாடி தொலையும்.
அப்படின்ற கவிதை எங்க சொல்லு பாப்போம்.
மச்சி இப்போ சொல்கிறேன் கேள்றா. கோவில் கேட்பது மணியோசை, கடலில் கேட்பது அலையோசை, மரத்தில் கேட்பது கிளையோசை, என் இதயத்தில் கேட்பது அவலோசை. மச்சி கவிதை எப்படா இருக்கு? உருகி உருகி எழுதுனண்டா.
இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
என்னடா கவிதை சொல்கிற, அளவோசை மணி ஓசைன்னு? இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி கவிதை எழுதி பழகுடா. இதுக்குன்னே ஒருத்தர் இருக்காரா, என்னோட குரு. பிள்ளைகளை மடக்கல அவர் தான் நம்பர் ஒன்று. அவர்கிட்ட கூட்டிகிட்டு போறவா, எப்படி கவிதை சொல்லி மடக்கிறாருன்னு பாரு.
ஏய், கவிதை எழுதுறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காங்களா? எப்படியாவது அவர்கிட்ட சொல்லி என் ஆளை என் கூட சேர்த்து விட மச்சி.
சேர்றா.
One hour later.
கவிதை கடலே வா, கவிதை மலையே வா, கவிதை புயலே வா. குருவே, உங்களோட சேவை எங்களுக்கு தேவை. உங்களோட கவிதை மலையை இறக்குங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஏய், என்னோட குருவே இவர் தான்டா. இவர் தான் உன்னோட காதலை சேர்த்து வைக்க போறாரு.
ஏய், பார்க்குற களை வெட்டுறவனான் இருக்கான், இவன் கூட கவிதை சொல்ல போகிறான்.
ஏய், அப்படியெல்லாம் சொல்லாத. மண்ணுக்கு இழுக்கும் போது வயிறும் கூட கருப்பாக தான் இருக்கும். அது வெளி வரும்போது தான்டா அதோட மதிப்பு அதிகம்.
என்ன தம்பி, இந்த தம்பிக்கு தான் கவிதை எழுத சொன்னியா?
ஆமாம் குருவே.
எப்படியாவது என் காதலை சேர்த்து வைங்க, உங்களை தான் நம்பி இருக்கிறேங்க.
தம்பி கவலைப்படாதீங்க, நம்மள்ட்ட வந்துட்டீங்கள, கண்டிப்பாக நூறு சதவீத சக்ஸஸ் தான். சரி, அது போயிட்டு போகுது. உங்கள் ஆள் வளர்த்தியா இருக்குமா குட்டையாக இருக்குமா?
வளர்த்தியாவும் இல்லைங்க, குட்டையாவும் இல்லைங்க, மீடியமாக இருப்பாங்க.
கருப்பாக இருக்குமா சேப்பாக இருக்குமா தம்பி?
கருப்பும் இல்லைங்க, ரொம்ப சிவப்பும் இல்லைங்க, மாநிறமாக இருப்பாங்க.
என்ன தம்பி, உன் ஆள் கூப்பிட்டா வருமா?
என்னையா கேட்குற? பெரிய மனுஷன் பார்க்குற, மரியாதை கெட்டு போற, இல்லைன்னா நடக்கிறத வேற.
இல்லை தம்பி, உன் ஆள் ஓடி போய் கல்யாணம் பண்ணுறதுக்கு வருமான்னு கேட்கறதுக்கு தான் தம்பி நான் சொன்னேன். நீ தப்பாக நினச்சிக்காத தம்பி.
ஓ, அதை சொன்னீங்களா? இனிமே தாங்க லவ் பண்ணணும் பழகணும். அதுக்காக தான் உங்ககிட்ட கவிதை எழுதலான்ட்டு வந்தேன்.
தம்பி என்னை நம்பி வந்துட்டீங்க, கண்டிப்பாக அந்த பொண்ணோட உங்களை நான் சேர்த்து வைக்கிறேன். ஒரு கவிதை சொல்கிறேன், நீங்கள் கரெக்டாக எழுதி கொடுத்து பிக்கப் ஆயிரும். ஓகேவா? என்ன சொல்லலாம்? நிலவுக்குள் என்ன இருக்கும் என்று எனக்கு தெரியாது, என் இதயத்தில் நீதான் இருக்கிறாய்.
என்னங்க மொக்க கவிதையாக சொல்கிறீங்க? ஏதாவது வேற நல்ல கவிதையாக சொல்லுங்க.
தம்பி என்ன இப்படி மொக்க கவிதைங்கிறீங்க? இதே மாதிரி தான் ஒரு பையன் குமார்னு ஒருத்தன் வந்து என்கிட்ட வந்து கவிதை கேட்டான். ரெண்டே லைனில் தான் கவிதை சொன்னேன். அவன் காதல் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இப்போ என்னன்னா அவன் கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைய பெற்று மூணாவது குழந்தைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறான். அப்படின்னா பார்த்துக்குங்க தம்பி. அந்த கவிதையை இப்போ சொல்கிறேன் கேட்டுக்குங்க. என் பேர் குமார், என் மூஞ்சி சுமார், ஒன்னால ஆனே நான் பேஜாரு. இப்படி தான் தம்பி ரெண்டே லைனில் கவிதை சொன்னேன், அவன் காதல் பிச்சுக்குச்சு. தம்பி ஃபைனல் டச்சு, உனக்கு ஒரு கவிதை சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு காதல் சக்ஸஸ் ஆகும். உன் வீடு லெஃப்ட்டு, என் வீடு ரைட்டு, உனக்கு அனுப்புகிற மெசேஜ் அப்புறம் பண்ணிக்கலாம் மேரேஜ்.
முன்னாடி இது.
இதை மட்டும் நீ சொல்லு தம்பி, உன் காதல் பிச்சுக்கிட்டு போகும் தம்பி.
ஆனால் அந்த கவிதை லேட்டஸ்ட்டாக இருக்குண்ணா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. நான் இப்பயே போய் என் ஆளுகிட்ட சொல்கிறேங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா, வரேங்கண்ணா.
One hour later.
வாடா நீ வாடா, அவங்ககிட்ட போய் உன்னை பேசிக்கிற வாடா. உன்னையெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா.
என்ன தம்பி ரெண்டு பேரும் சந்தோஷமா வர்றீங்க? காதல் சக்ஸஸ் ஆயிருச்சா? எங்க தம்பி ஸ்வீட்டு?
நீ சொன்ன கவிதைக்கு ஸ்வீட் ஒரு கேடாயா? என்னையா கவிதை சொன்ன? மயராட்டா சொல்லிக்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன தம்பி ஏன் தம்பி இப்படி கோபப்படுறீங்க? அப்படி என்னதான் ஆச்சு?
அப்பயே சொன்னையா பிச்சுட்டு போயிருன்னு, என் காதல் பிச்சுட்டு போயிருச்சியா. கடைசியா ஒன்று சொன்னாயா, செருப்புல அடிச்ச மாதிரி இருந்ததுயா. கரண்ட்டுக்கு தேவை ஒயரு போடா என் மயிருன்னு. அவ சொன்ன கவிதை கூட நல்லா இருந்ததுயா. இனிமே கவிதை கவிதை சொல்றதுன்னா உனக்கு வெட்டிடுவேன். முதல்ல இவனை செருப்பால் அடிச்சா சரியா போயிரு. பிச்சைக்காரனாய் கவிதை சொல்றான் நம்ம கவிதை.